அழகான தமிழ் புத்தாண்டு அதுவுமா நான் வந்த இடம் தாங்க இந்த நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் திருக்கோயில் முன்னாடி தான் இருக்கேன். ஆஞ்சநேயர் திருக்கோயில்ல கூட்டம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருந்தது. இந்த கோவிலுக்கு நேர் எதிரே இருப்பது தான் நரசிம்மர் திருக்கோயில். இங்க ஆஞ்சநேயர் கண் திறந்து நரசிம்மரை கும்பிடுற மாதிரியான ஒரு காட்சி தான் இங்க இருக்கு. இப்போ வாங்க இந்த ஆஞ்சநேயர் திருக்கோயிலுக்குள்ள போய் எப்படி இருக்குன்றத நம்ம பார்க்கலாம். இங்க உங்களுக்கு கட்டண சீட்டு விபரம் இருக்கு. அர்ச்சனை சீட்டுல இருந்து காது குத்துல இருந்து ஆஞ்சநேயர் வடமாலை வரைக்கும் ஃபுல் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கு, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதையும் தாண்டி உள்ள வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிறது ஆஞ்சநேயர் தங்க அலங்காரத்திலேயே நம்மளுக்கு காட்சி அளிக்கிறாரு.
Ram Jai Raja Ram, Ram Ram Jai Sita Ram, Ram Ram Jai Raja Ram, Ram Ram Jai Sita Ram, Ram Ram Jai Sita Ram.
சுவாமியை கும்பிட்டு சுத்தி வரும்பொழுது உங்களுக்கு இங்க கொடுக்கறது தான் பொங்கல். பொங்கலையும் சாப்பிட்டுட்டு ஆஞ்சநேயரையும் கும்பிட்டுட்டு நானும் விடைபெறுகிறேன். என்னுடைய தரிசனம் சிறப்பாகவே இருந்தது. நீங்களும் இந்த நாமக்கல் வரும்போது மறக்காம ஆஞ்சநேயரை வந்து பாருங்க.